Hi everyone. தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கை, வக்ஃப் வாரிய சட்டத் திருத்த மசோதாவை நிறைவேற்றிய ஒன்றிய பா.ஜ.க. அரசை கடுமையாக கண்டிக்கிறது. இது இந்திய அரசியலமைப்பின் மதச்சார்பற்ற தன்மையையும் ஜனநாயக அடிப்படைகளையும் பாதிக்கும் ஒரு நடவடிக்கையாக குறிக்கப்படுகிறது. இந்த மசோதா இந்திய முஸ்லிம்களின் மதச்சார்பான பண்பாட்டு உரிமைகளையும் அவர்களின் சமூக, பொருளாதார நலன்களையும் குறைக்க முனைவதாக கூறப்படுகிறது. பா.ஜ.க. அரசு பெரும்பான்மையவாத ஆதிக்கத்தை திருப்பி பயன்படுத்தி, முஸ்லிம்கள் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த திருத்தத்தை கண்டித்து இந்தியாவின் அனைத்து எதிர்க்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சிகள் முன்வைத்த பரிந்துரைகள் நிராகரிக்கப்பட்டதன் மூலம் பா.ஜ.க.வின் அதிகார துஷ்பிரயோகம் வெளிப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் இந்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளன. தமிழக வெற்றிக் கழகமும் இதனை வலியுறுத்தி போராடும் என அறிவித்துள்ளது. ஒன்றிய பா.ஜ.க. அரசு இதனை திரும்பப் பெறத் தவறினால், முஸ்லிம் சமூகத்துடன் இணைந்து தமிழக வெற்றிக் கழகம் வக்ஃப் உரிமைக்காக போராடும் என்று அறிவித்துள்ளது. நல்லதை சிந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.